Preview, preview, preview.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் மிகப்பெரிய நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருந்து கிட்டத்தட்ட கடந்த ஆண்டு என்றும் இல்லாத எந்த ஆண்டும் இல்லாத அளவுக்கு தேசிய அளவிலே முப்பத்தாறு பதக்கங்களை குத்துச்சண்டையில் பெற்று தந்ததை பெருமகிழ்ச்சியுடன் இந்த மாலை வேளையில் தங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் நமது தமிழக அரசாங்கமும் குத்துச்சண்டையை ஊக்குவிக்கும் வகையில் கோபாலபுரத்தில் ஒரு தனி குத்துச்சண்டை வளாகத்தையும், தற்போது ராயபுரத்தில் ஒரு குத்துச்சண்டை இணைப்பு வளாகத்தையும் மற்றும் பெரம்பூர் குளத்தூரில் உள்ள லோகோ ஒர்க்ஸ் பக்கத்துல ஒரு குத்துச்சண்டை வளாகத்தையும் அமைத்து கொடுத்து, மேலும் தமிழ்நாடு குத்துச்சண்டையில் அகில இந்திய அளவில் மற்றும் உலக அளவில் வளம் பெற இன்னும் மேலும் பல பிளே வீரர்களை உருவாக்க, குத்துச்சண்டை வீரர்களை உருவாக்க, தரம் தரம் வாய்ந்த வீரர்களை உருவாக்குறதுக்கு உண்டான முயற்சி எடுத்ததன் பலனாக கடந்த ஆண்டு முப்பத்தாறு பதக்கங்களை பெற்றிருக்கிறோம். இது இதுவரை இல்லாத மாபெரும் சாதனையாகும். தமிழ்நாட்டுக்கு மட்டுமே முப்பத்தாறு பதக்கங்கள் பெற்றுள்ளது. இதை பூர்த்தி செய்யும் வகையாக மேலும் இதை எஸ்டாப்ளிஷ் செய்யும் விதமாக V I T B F I Boxing Federation of India Cup elite men and women match வந்து தமிழ்நாடு ஹோஸ்ட் பண்ணி, தமிழ்நாடு பாக்ஸிங் அசோசியேஷன் ஹோஸ்ட் பண்ணி வர ஒன்னாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் விஐடி கேளம்பாக்கத்தில் இருக்கிற யூனிவர்சிட்டி, விஐடி யூனிவர்சிட்டியில வந்து நடைபெறுது. இந்த குத்து சண்டையில வந்து த்ரூ அவுட் இந்தியா, இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்கள் மற்றும் railways, southern railways, income tax மற்றும் மிலிட்ரி சர்வீசஸ் எல்லாரும் வந்து இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இதுல கிட்டத்தட்ட மென்ல வந்துட்டு ஒரு முந்நூறுக்கும் அதிகமான பாக்ஸர்ஸும், உமன்ல வந்து ஒரு இருநூறுக்கும் அதிகமான பாக்ஸர்ஸும் த்ரூ அவுட் இந்தியா இந்த பாக்ஸிங் நேஷனல் பாக்ஸிங்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. இதுல தமிழ்நாடு வந்துட்டு ஏ பிளஸ் பி ரெண்டு டீமா வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகுது. இந்த மேட்ச் இங்க நடக்கிற இந்த விஐடி நேஷனல்ஸ் மேட்ச்ல வின் பண்ற பிள்ளைங்களுக்கு வந்துட்டு அஹ், நம்ம வந்து நேஷனல் கேம்ப் செட் பண்ண போறோம். இந்த கேம்ப்ல வந்து செலக்ட் ஆகிற பிள்ளைங்க வேர்ல்டு பாக்ஸிங்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஸோ இதுக்கு அடித்தளமா நம்மளுடைய தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகமும் தமிழக அரசாங்கமும் குத்துச்சண்டை வீரர்களை ஊக்குவிக்கும் வகையிலாக மேன்மேலும் பல அஹ், வாய்ப்புகளை பயன்படுத்தி கொடுத்ததால் இந்த நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இந்த கு- குத்துச்சண்டை சம்மேளனத்தின் அஹ், மாநில தலைவரும் அகில இந்திய குத்துச்சண்டை கழகத்தின் பொருளாளருமாகிய திரு பொன்பாஸ்கர் அவர்கள் தன்னுடைய மேதகு முயற்சியில வந்து இதை வந்துட்டு நடைபெ நடை அஹ், நட நிகழ்வுகளை இந்த குத்துச்சண்டை போட்டியை வந்து அஹ், செயல்படுத்தி கொண்டு வருகிறார். இது நாளை வ- நாளை வந்து வெயிங் ஸ்டார்ட் ஆகுது. இன்வார்டு எல்லாமே பாக்ஸஸ் எல்லாமே இன்வார்டு வர போறாங்க. வர ஒன்னாம் தேதியில இருந்து பாக்ஸிங் மேட்ச் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓப்பன் டு ஆல் மேட்ச் இது. அதனால காலேஜஸ், ஸ்கூல்ஸ் இதெல்லாம் வந்து இப்போ லீவ் டைம்ன்றதால நேஷனல் பாக்ஸிங் வந்து தமிழ்நாட்டில் வந்து நடக்கிறப்போ என்ட்ரி ஃப்ரீ. எல்லாரும் வந்து இந்த பாக்ஸிங்கை பார்க்கணும். இதுல வந்துட்டு ஆஹ், நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து இவ்வளவு முன்னோடியா செயல்பட்டு கொண்டிருக்கிற நேஷனல் இன்டர்நேஷனல் பாக்ஸர்ஸ் தேவானந்த், இன்னும் ஆஹ், பல முன்னணி பாக்ஸர்ஸ் அதான் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இவங்களுடைய மேற்பார்வையில தான் இந்த பாக்ஸர்ஸ் வந்து மெடல் எடுக்க முடியுது, இதை வந்து அப்லோட் பண்ணி எடுத்துட்டு வர முடியுது. ஸோ எல்லா நான் வந்து தமிழக மக்களுக்கும் ப- கல்லூரி மாணவர்களுக்கும் ப- பள்ளி மாணவர்களுக்கும் லீவ்ல இருக்கிறவங்க லீவ் வெக்கேஷன் இது. இந்த வெக்கேஷன்ல நேஷனல் பாக்ஸிங் வந்து நடக்கிறதால இங்க இது வந்து எல்லாரும் கண்டுகளிக்குமாறு தமிழ்நாடு குத்துச்சண்டை கழகம் சார்பாக அழைப்பு விடுக்கின்றோம்.